தான். இந்த நெக்ஸ்ட் எடு, நெக்ஸ்ட் எடு இது. Hi friends, welcome welcome to my live. ஒரு குட்டி எடு, நெக்ஸ்ட் எடு.
நெக்ஸ்ட் என்ன இருக்கணும்?
உனக்கு எது புரியலையோ அது எடு. என்ன எடுக்கணும்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக.
எனக்கு எதுவுமே தான் புரியல அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
குடிங்க.
Last
First okay, second okay, third the ratio 45 into 15 is.
அது என்னன்னு தெரியல. நான் போடுறேன் போடுறேன் போடுறேன். இது ஈஸி தான் ரேஷியோ.
போடு பார்க்கலாம்.
பென்சில் வேணும்.
பென்லேயே போடு மங்கனே.
ஐயோ மாதிரி கால் 45 எந்த டேபிள் இருக்கு?
நாளைக்கு எக்ஸாமில் வந்து நானே பக்கத்தில் உட்காந்து நல்லா சொல்லித்தரேன். ஓகே.
Subject maths. அப்போ மாமாடி.
ஹாய், இரவு வணக்கம்.
Shrink, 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 shrink. 1, 1, 2, 3, 4, 5. 5, 8, 50. 10, 10, 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 45.
Welcome welcome to my live.
கண்டுபிடிச்சிட்டேன். 45. 45 நைன்ஸாக வருது.
போட்டு எனக்கு காமி. அந்த மெத்தட் என்ன ரேஷியோ அப்படின்னு போடு.
போடுறேன் போடுறேன். என்ன போடணும்னா 5 9 45 0 0.
Priyantha, hello Hameed, hi hi, good night, how are you? Did you finish your dinner?
Refer பண்ணிட்டு தரேன்.
வாங்க வாங்க. Super super Amit. So வந்தவங்க ஒரு லைக் பட்டன் போட்டுக்கோங்க. வேலு நாச்சியார், வாவ் சூப்பர், நல்ல ஒரு ஐடி.
ஓகே ஓகே வேலு நாச்சியார் மகளே லைக் போட்டாச்சு, நலமான்னு கேட்டிருக்கீங்க. நான் ரொம்ப நலமா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கிஷோர் ஹாய், சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆஹாஹா, நான் இது வரைக்கும் கட்டியும் போட்டதில்ல, கட்டி போட்டதும் பார்த்ததும் கிடையாதுங்க. What is mean வாங்க? வாங்க means welcoming them, come inside, welcome. வாங்க மீன்ஸ் வெல்கமிங் தம். அக்கா ரேவதி சிஸ்டர் வாங்க, welcome. டக்குன்னு போட்டு எழுந்துரு, தெரியலன்னா சொல்லு, நான் சொல்லித்தரேன்.
இருங்க, தெரியும் தெரியும்.
ஸோ வந்தவங்க லைக் போட்டுக்கோங்க மக்கள்ஸ். 36 பேர் லைவ்ல இருக்கீங்க, பட் ரெண்டே ரெண்டு லைக் தான் போட்டிருக்காங்க. ஸோ வந்தவங்க லைக் போடுங்க, அதே மாதிரி கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you, சொன்ன உடனே லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி. சாப்பிட்டே சாப்பிட்டே ரேவதி சிஸ்டர், சாப்பிட்டாச்சுமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணிருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை பற்றி சொல்லுங்கள். ஸோ லைவ்ல இருக்கவங்க லைக் பட்டன் போட்டுக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. 31 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்கள்ஸ். யார் எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க, என்ன டின்னர் சாப்பிட்டீங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. கொடைக்கானல்ல இருக்கீங்களா? Wow, super super. நினச்சப்ப போய் குணா கேவை போய் பார்க்கலாம் இல்லைங்களா நீங்கள்?
ஐயோ சாரி, எடுத்துக்கோங்க. நீங்கள் கூட தான் ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க. அடிக்கடி எனக்கு ஃபால்ஸ் அப்படி பார்க்குறீங்க.
ம்,
நீங்கள் கூட தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க. நீங்கள் என்ன ஃப்ளார் அந்த இது பேர்ட்ஸை பார்க்குறீங்களா டெய்லிங்க?
என்னதுமா ரேஷியோ 3.1 எப்படிம்மா வந்துச்சு மக்களே?
3. ஆமாம், அதுதான் ரேஷியோ. அந்த பாயிண்ட் தான் ரேஷியோ.
அதுதான் எப்படி? அதுதான் எது இதான்?
பக்கத்தில் பண்ணியிருக்கோம் பாருங்க.
இதுதானே கொஷின் என்ன? 9/3 1/3யா?
ஆஹா.
ஆ, அது கிளியரன்ஸாக நீ போட்டா தானே.
15. ஐயோ, நான் கொஸ்டின் இங்கே பார்த்து போட்டேன்.
நெக்ஸ்ட்டுக்கு போ. நெக்ஸ்ட், நெக்ஸ்ட் வா, நெக்ஸ்ட் வா.
நக்கு எதுவுமே பண்ணலைங்க.
சீக்கிரம் நெக்ஸ்ட்.
சாரி, நான் உங்களை ஹர்ட் பண்ணிட்டேன்.
அக்கா சொல்லுங்க ரேவதி சிஸ்டர். நீங்கள் நாங்கள் வந்து ஒசூர்மா, ஒசூர். எப்படி எப்படி வெள்ளி மட்டும் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போடணுமா? வெள்ளிக்கு நான் எங்கம்மா போகிறது?
அதான் நான் இருக்கேன் வெள்ளி.
ஸ்னேகா ஹாய் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வரீங்களா? ஹலோ, வந்தவங்க அப்படியே லைக் பட்டன் போட்டுக்கோங்க.
எந்த சம் பண்ணும்? இதே போதும் எனக்கு. என்ன காணே? ப்ளூ பண்ணானே பார்த்தீங்களாம்மா எங்க இருக்குன்னு? பெண்ணு மட்டும்.
கரெக்டுமா. நான் எங்கே போயிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ வெள்ளி பற்றி மெட்டி கொலுசு எல்லாம் எங்கே போய் எடுத்து போடுறது சொல்லுங்க நீங்களே. அந்த வியாபாரம் நம்ம பண்ணலையே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை பற்றி சொல்லுங்க. அரவிந்த் குமார் சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஆன்சர் கொஷின்ஸ்லாம் படிக்க சொன்னாங்க, போட்டா.
ஸ்னேகா நீங்க மறந்து ஓகே ஓகே, நீங்கள் ஆல்ரெடி வந்திருக்கீங்க, பட் மறந்துட்டேன் ஸ்னேகா. எதுக்கு எதுக்கு ரேவதி சிஸ்டர் என்னோட கால் கொலுசு என்னோட மெட்டி வீடியோ போட்டு நான் என்ன பண்ண நீங்களே சொல்லுங்க. ஹாய் அக்கா, ஹாய் வாங்க. ஸ்குவாட் கேமிங் சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டோமா, சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஸ்குவாட் இருக்காது, ஸ்குட் கேமிங் இருக்கும். சாரி, ஸ்குட்டா.
நான் போட்ட கமெண்ட் படிக்கவே இல்லை அப்படிங்களா?
சாரி பெட்டர்.
லின்கான் ப்ரோ அப்படியா? ஓகே ஓகே, படிச்சிடலாம் படிச்சிடலாம். லைக் போட்டாச்சு அக்கா, thank you very மச்மா. நியூ சப்ஸ்கிரைபர் அக்கா அப்படிங்களா? ஓகே ஓகேம்மா, thank you very much. நீங்கள் ஏதாவது ஜிகே கொஷின்ஸ் கேட்பீங்களே? இல்லை, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. பட் இப்போ இந்த லைவ்ல வந்து GK general knowledge questions try பண்ணலாம்.
மேக்ஸ் கேளுங்க, ஏன் இதுக்கும் யூஸ் ஆகும். மேக்ஸ் கேளுங்க. இந்த ரேஷியோ என் புக்கில் இருக்குது, எனக்கு புரியுது, எனக்கு யூஸ் ஆகும்.
<laughs>
எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், எக்ஸாம் எழுத மாதிரி இருக்கும். புரியுது.
இது எப்படி நீ கேட்ப சொல்லு.
The perimeter of regular triangle dash.
ம்ஹும்.
நான் மேக்ஸ் டாப்பர்மா.
ம். என்னாச்சு அந்த இன்னைக்கு சோஷியல் சயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் எங்கே அது கொடு.
கீழே இருக்கு.
விஜய் ஜான் வாங்க அக்கா, வணக்கம். வந்தனம் நமஸ்காரம், வந்தனம் நமஸ்காரம் Vijay bro, Vijay John bro. நமஸ்காரம் நமஸ்காரம். சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க? ஏபிசிடி தான். என்னது எது? ஏபிசிடி 4 எழுத்துக்கள் வராமல் 100 ஆங்கில வார்த்தைகள் சொல்லுங்க. ஏபிசிடி அப்படின்னு இல்லாம 100 ஆங்கில வார்த்தைகள் சொல்லணுமா? சரியா போச்சு போங்க. You just do your work, you don't focus here. Okay.
ஈஸிமா.
Oh.
Sorry.
ஹாய் ஹாய் வாங்க, லைஃப் டைம் கேமிங் வாங்க, வணக்கம், குட் ஈவினிங். ஸோ நாளைக்கு வாங்க, கண்டிப்பாக நாளைக்கு இந்த 100 வார்த்தைகள் நான் சொல்கிறேன், நாளைக்கு வாங்க. லின்கான் ப்ரோ நாளைக்கு வாங்க. இதே ஏபிசிடி இல்லாத வார்த்தை 100 வார்த்தைகள் நாளைக்கு லைவ்ல நம்ம பார்க்கலாம்.
Using for the given find number.
O அப்படிங்களா? இன்னமும் போய் சாப்பிடல, வீட்டுக்கு கம்பெனி முடிச்சுட்டு இப்போ தான் கிளம்புறீங்களா? Okay okay. 1 + 100, 1 + 100 என்னம்மா? 101 தானேம்மா?
Peninsula. Peninsula.
Okay, உங்களுக்கான question. The city is divided into several dash countries, states, districts and wards.
I know the answer.
The city is divided into several dash countries, states, districts and wards. ஓ, நல்லா இருக்கே இது. 1 to 99 வரைக்கும் சொன்னோம், ஆனால் ஏபிசிடியே வராதுன்றீங்களா? Super super, nice nice. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து ஒரு 1 o'clock to 2 இல்லை 3 அந்த மாதிரி டைமுக்கு வாங்க. கண்டிப்பாக அந்த டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸும் இருக்கும். அண்ட் உங்களுக்கு நிறைய பதில் ரிப்ளை பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இப்போ கேட்ட கேள்விக்கு யாருக்கான பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். The city is divided into several countries, states, districts, wards.
17 எத்தனை இருக்கு? 1 2 2 17. போங்கம்மா, லைவ் கட் ಮಾಡಿ.
எல்லாரும் ரொம்ப பிடிக்கும். ஐயோ, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் சீரியல்ஸ் பக்கமே போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னா நீங்கள் சீரியல்ஸ்லேயே பார்த்துக்கோங்க.
அக்கா தமிழ் சொல்லுங்க, இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்களா? கண்டிப்பாங்க, நாளைக்கு லைவ்க்கு வாங்க. நிறைய தமிழ் கொஷின்ஸும் உங்களுக்காக காத்திருக்கும். ஸோ இது ஒரு குட்டி ஷார்ட்டு தான் நான் சொல்லியிருந்தேன். இதை சாரி, குட்டி லைவ் வந்துட்டு. ஸோ என்னோடய லைவை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். Thank you very much. இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ணுது அனைவருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய், குட் நைட்.